ஓம் நமோ நாராயணி. முதலாவதாக இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு வாய்ப்பளித்த அருள் திரு சக்தியம்மா அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சிறந்த நிகழ்ச்சி சேவா பாரதி தமிழ்நாடு மற்றும் விஸ்தார் ஃபினான்ஸ் பிரைவேட் லிமிடெட், சமர்ப்பகா சேவா ட்ரஸ்ட் இணைந்து நடத்தும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு மிக்க மகிழ்ச்சி. மேலும் இங்கு வந்துள்ள chief guest doctor L Murugan ஐயா அவர்களுக்கும், Honourable Ministry of State in the Ministry of Information and Broadcasting, Ministry of Parliamentary Affairs of India அவர்களுக்கும், மேலும் ஸ்ரீ சந்தோஷ் ராம்தாஸ், Portfolio Head, South East, Vistar Finance Private Limited அவர்களுக்கும், ஸ்ரீ ராஜண்ணா, மேனேஜிங் ட்ரஸ்டி, சமர்ப்பகா சேவா ட்ரஸ்ட் அவர்களுக்கும், ஸ்ரீ ஜெகதீஷன், வெள்ளூர் ஜோன் பிரசிடென்ட், ராஷ்ட்ரிய சேவா சங் அவர்களுக்கும், ஸ்ரீ விவேகானந்தன், வைஸ் பிரசிடென்ட், சேவா பாரதி தமிழ்நாடு அவர்களுக்கும், மேலும் இங்கு வந்துள்ள அனைத்து பெரியவர்களுக்கும் எனது மாலை வணக்கம். ஸோ முதலே சொன்னாங்க, லைக் மொபைல் கேம்ப் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது. ஆல்ரெடி வந்து நாராயணி ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியும், வெள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு லைக் நிறைய ஃப்ரீ கேம்ப்ஸ் நடத்திட்டு வரோம். நம்மளும் வந்து நம்ம team of doctors and nurses வந்து ஒரு ஒரு மாதமும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு கேம்ப்ஸாவது மினிமம் நம்ம பண்ணுவோம் ரிமோட் வில்லேஜஸில். எஸ்பெஷலி வந்து முன்னால் சொன்ன மாதிரி மருத்துவ வசதி இல்லாத ட்ரைபல் ஏரியாலையும் நம்ம வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணுவோம். அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதலே சொன்னாங்க, பெரியவர் சொன்னார், இது மாதிரி வந்து அங்கே பக்கத்தில் ஒரு கிளினிக் இருந்தாலும் சரி, ஜனங்க வந்து அங்கே போக மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குதுன்றது அவங்க போய் அதை பார்க்கணும், அந்த அன்றைக்கி ஒரு நாள் நம்ம வேலை போய்டுன்றதுக்காக அவங்க அதை போய் செக் பண்ணிக்காமல் அந்த நோயை வந்து பெருசான பிறகு தான் டாக்டர்கிட்ட போவாங்க. ஸோ அதை தடுக்கிறதுக்காகவே வந்து இந்த மாதிரியான முகாம்கள் நடைபெறும். அதில் வந்து இன்றைக்கி இந்த வெஹிக்கிள் வந்து லான்ச் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ நம்ம எப்படி ஆப்ரேட் பண்ண போகிறோன்றது சொன்னாங்க. லைக் வாரத்தில் வந்து திங்கள் முதல் வெள்ளி வரை காலையில் 10லேருந்து 2 மணி வரைக்கும் ஒரு ஒரு வில்லேஜும், அதை வந்து எந்த வில்லேஜ் நம்ம ஏர்மார்க் பண்ணுறோமோ, நம்ம கமிட்டி மாதிரி ஒன்று போட்டு அவங்க சொல்கிற வில்லேஜஸ்க்கு நம்ம டீம் ஆஃப் டாக்டர்ஸ், நர்சஸ், அந்த வண்டியில் வந்து ஒரு டாக்டர், ஒரு நர்ஸ், அதுக்கப்புறம் ஒரு ஃபார்மசிஸ்ட், ஒரு அட்டெண்டர் பர்மனெண்ட்டாகவே வந்து அதுக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணி, கூடவே வந்து என்ன ஒரு பேசிக் மெடிசனோ அதை நம்ம எடுத்துகிட்டு போவோம் நம்ம கேம்பில். அதே போல் அங்கே கண்டறியப்படும் நோய் பிரைமரி ஹெல்த் செக்கப் தான் அங்கே பண்ண முடியும். மேற்கொண்டு வேணுன்ற சிகிச்சைக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கிற மருத்துவமனை, நம்ம மருத்துவமனைக்கும் வந்து அந்த மாதிரி பேஷண்ட்ஸை வந்து நம்ம ரெஃபர் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ முதலே சொன்ன மாதிரி இப்போது நிறைய பேஷண்ட் வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கும் வந்து டயபெட்டிஸ் என்ன என்ன, ஹைப்பர் டென்ஷன் என்னன்றது தெரியாது. அவங்க காலில் பார்த்தீங்கன்னா சின்ன அடிபட்டு இருக்கும். அந்த புண்ணு வந்து ரொம்ப நாளாக ஆறாமல் இருக்கும். அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க இது வந்து சின்ன புண்ணு தான் அப்படின்றது. அது கிடையாது. அது வந்து காரணமே பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாலான்னு வந்த புண்ணு. அது நம்ம வந்து இந்த மாதிரியான முகாமில் போகிறப்போ, அதை பார்க்குறப்போ, டாக்டர் அட்வைசரி படி பார்க்குறப்போ அவங்களுக்கு கட்டாயமாக ஹை லெவல் ஆஃப் டயபெட்டிஸ் இருக்குது. அதே போல் ரத்த அழுத்தம், அதனால் வந்து நிறைய ஹார்ட் ப்ராப்ளம் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க ரத்த அழுத்தம்லாம் இருக்குது. ஸோ அதையும் வந்து ஈஸியாக வந்து கண்டறிய முடியும். இந்த முகாமே என்னன்றதுன்னா, "Prevention is better than cure" அப்படின்னு, வருமுன் காப்போம் அப்படின்றது தான். இந்த முகாம் வந்து ஒரு பெரிய சேவையை வந்து செய்ய போகிறது. அதே போல் வந்து இன்றைக்கி வந்து கிராமத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு காலத்தில் பார்த்தோம்னா இந்த எண்ணெய் பதார்த்த பொருள் வந்து பெரிய பெரிய சிட்டியில் தான் இருக்கும், டவுனில் தான் இருக்கும். இன்றைக்கி அப்படி கிடையாது. ஒரு ஒரு வில்லேஜ்லேயும் சரி, மலைவாழ் மக்கள் இருக்கிற இடத்துலையும் சரி, ஸ்கூல் இருக்கோ ஹாஸ்பிட்டல் இருக்கோ கிடையாது. ஆனால் ஜங்க் ஃபுட்டுன்றது ஒரு தெருமுனையில் ஒரு 4 பேர் தள்ளு வண்டியில் வச்சுட்டு ஒரு ஃபுட்டை வந்து நம்ம பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது சாப்பிட்றதால வந்து நிறைய ப்ராப்ளம் வருது. அதில் எஸ்பெஷலி வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சீப்பாக ஒரு பொருள் கொடுக்கணுன்றதுக்காக இந்த உபயோகப்படுத்துகிற எண்ணெய்களெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான ஃப்ரைஸ் ஐட்டம் அதை நம்ம நினச்சிருக்கோம் நமக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்குதுன்றதை வாங்கி சாப்பிட்றோம், அது கிடையாது. அதனால் வந்து நிறைய கேன்சர் வரதுக்கான எல்லாம் வந்து வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது அந்த மாதிரி எண்ணெயில் செய்கிற பதார்த்தம்லாம். அதே போல் வந்து இன்றைக்கி எக்ஸசைஸ்ன்றது உடற்பயிற்சின்றது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு. அது பெரிய நகரத்தில் மட்டும் இல்லை, கிராமத்துலேயும் சரி. ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே வந்து இன்றைக்கி ஒரு டூ வீலர் இருக்குது. முந்தையெல்லாம் பார்த்தோம்னா கிராமத்துலேருந்து ஒரு பஸ்ஸு போய் ஏறணுன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு கிலோமீட்டராவது நடந்து போய் தான் அவங்க வந்து பஸ்ஸை பிடிக்க முடியும். இன்றைக்கி அப்படி கிடையாது. எல்லாருக்கிட்டையுமே டூ வீலர் இருக்குது. அவங்க வீட்டில் விட்டு வந்த உடனே பைக்கில் ஏறுறாங்க, நேராக எங்கே போகணுமோ அங்கே வராங்க, திருப்பி வந்து இருந்துறாங்க. நிறைய பேர் விவசாயத்துலேயும் வந்து அவ்வளோவா இறங்கி வேலையும் செய்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. இதனாலேயும் வந்து உடல் பருமன் ஜாஸ்தியாகுது. உடல் பருமன் ஜாஸ்தி ஆகிறப்போ ஒபீஸ் அப்படின்ற ப்ராப்ளம் வரும்போது தானாக வந்து சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், மேலும் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் எல்லா டிசீஸ்க்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு ரொம்ப தேவை. இந்த மாதிரியான ஏரியாலெல்லாம் என்ன மாதிரியான ஃபுட்டு சாப்பிட்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிராமத்துலேயே வந்து நிறைய பொருள் வந்து அவங்க விளைக்கிறாங்க. லைக் கீரை, கேரட்டு, நல்ல நல்ல சாப்பாடெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அது அவங்களுக்குன்னு எடுத்துக்கிறது இல்லை, அவங்க குழந்தைகளுக்கு எடுத்துக்கிறது இல்லை, நமக்கு மட்டும் விற்கிறாங்க. நம்ம அதை வாங்கி நம்ம சாப்பிட்டா நம்ம ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அதனுடைய நியூட்ரிஷன் வேல்யூ தெரியாத வாசி தான் முதலே சொன்ன மாதிரி இந்த அனிமிக் அந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமும் நம்ம கிராமத்தில் நம்ம மொபைல் கேம்ப் போய் மருத்துவம் ட்ரீட்மெண்ட் மட்டும் கொடுக்க போகிறதுக்கு இல்லை, மெயினாக வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். நீங்கள் எப்படி இருக்கணும், ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. நீங்கள் கட்டாயமாக வந்து ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாவது உடற்பயிற்சி செய்யணும் இந்த 24 மணி நேரத்தில். அப்படி அதில் போகிற நிறைய நிகழ்ச்சி, நிறைய ப்ரோக்ராம் இருக்குது. யோகா இருக்குது, தியானம் இருக்குது, அதே மாதிரி எக்ஸசைஸ். கட்டாயமாக இது போலையான விழிப்புணர்வு வந்து தான் நம்ம மருத்துவமனை மூலமாக இந்த சேவாவோடு சேர்ந்து நம்ம செய்ய போகிறோம். மருந்து கொடுக்கறது மட்டும் நம்ம வேலை கிடையாது, ஊசி போடுறது மட்டும் நம்ம வேலை கிடையாது. மெயினாக வந்து we have to create and big awareness, that is most important நம்ம பண்ண போகிறோம். அந்த நிகழ்ச்சிக்கு கூடவே சேர்ந்து நாங்கள் செய்ய வாய்ப்பளித்த சேவா சமாஜ் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணி. Thank you.
வீர சைவர்கள் முன்னால் எங்கள் வீர வைணவம் தோற்காது. மன்னன் சொல்லுக்கு அஞ்சி என்றும் மேற்கு சூரியன் உதிக்காது. ராஜலட்சுமி நாயகன் சீனிவாசன் தான். சீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன் நான். நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜர் தான். ராஜனுக்கு ராஜ.
வணக்கம். நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun.
Smart and unique. VVNKM. VVNKM. VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.